இப்போ ஒரு உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இஸ்ரவேலர்கள் வந்து அங்க இருக்கிற பாலஸ்தீனியர்களை எல்லாம் துரத்தி அகதியா மாத்திட்டு அந்த தேசத்தை பிடித்து கொண்டார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லையும் சொல்லப்படுகக்கூடியதான ஒரு மிக முக்கியமான சம்பவம். ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காகனா ரெண்டு ரீசன். ஒன்று, இஸ்ரவேலுக்காக ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க சொல்லி இருக்கிறார், அது நம்மேல் விழுந்த கடமை. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எருசலேமின் சமாதானத்துக்காக என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு? வேண்ட சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற வேதமாக இருக்கட்டும் அல்லது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை காரியங்களாக இருக்கட்டும், அது இஸ்ரவேலிலிருந்து புறப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் எருசலேமிலே ஊற்றப்பட்டார். இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற பைபிள் அவர்களால் எழுதப்பட்டது. அதை அவர்கள் பத்திரமாய் நம் கையில் கொடுத்திருக்கிறார்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு வந்திருக்கிறது. நம்முடைய மூத்த சகோதரர்கள் என்று அவரை குறித்து சொல்லுகிறது. நம்ம ஆட்களுக்கெல்லாம் அதை சொல்றது கொஞ்சம் பயம். ஏன்னா இங்க இஸ்ரவேலுக்கு ஆதரவுன்னு சொன்னா அடிப்பாங்களோ, இங்க எஸ் யார் என்ன சொன்னா என்ன, சத்தியம் எதுவோ சத்தியத்தின் பக்கம் நில்லுங்க, அவ்வளவுதான். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா.